அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே எப்படி இருக்கீங்க நம்ம எல்லோரும் ஆசையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த இந்த எலெக்ஷன் வந்துடுச்சு வழக்கமாக எலெக்ஷன் வரும்போது நம்ம எல்லாருமே பொதுவாக ஒரு மென்டாலிட்டி இருக்கும் யார் வந்தால் நமக்கு என்ன அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லாட்டி யார் காசு கொடுக்குறாங்க அவங்க ஓட்டு போட்டு போகணும்னு இருக்கும் இல்லாட்டி இதை ஓட்டு போட்டு ஒன்று ஆக போகிறது அப்படின்னு ஒன்று இருக்கும் இந்த மனநிலையெல்லாம் துப்பு ஓரம் வச்சுட்டு நாம் நமக்காக இல்லைனாலும் நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு அவங்களோட அடுத்த தலைமுறையோட எதிர்காலத்துக்கு நிச்சயமாக ஓட்டு போடணும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது காசு வாங்கிட்டு ஓட்டு வைக்கிறது எவ்வளோ பெரிய துரோகமோ அதை விட பச்சை துரோகம் ஓட்டு போடாமல் இருக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்க யார் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அவங்களால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத விட இந்த நாட்டுக்கு என்ன பயனையும் வச்சுப்பாங்க அதில் நம்மளோட சுயநலமும் இருக்குது நம்மெல்லாம் சேர்ந்து தானே நாடு நாமங்கிறது நம்ம இன்றைக்கி மட்டும் பார்க்குறதா நாளைக்கு நம்ம குழந்தைங்க வாழ போகிற எதிர்காலத்தையும் பற்றி சிந்திக்கிறது தான் ஸோ நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் முக்கியம் ஸோ நம்மளை ஆள போகிறது யார் நம்ம யாருக்கிட்ட ஆட்சியை கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அவங்க இதுக்கு மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சி ஓட்டு போடுங்க இது வரைக்கும் நீங்கள் அரசியல் செய்திகளை கேட்குறதுனாலும் பேசுங்கனாலும் பார்க்கலைனாலும் சரி இன்னையிலேருந்து எலெக்ஷன் போடுற நாள் வரைக்கும் வரைக்குமாவது இன்னும் அரசியலை பற்றின பேச்சுக்களை பேசுங்க செய்திகளை பகிர்ந்துக்கோங்க அதை பார்த்து விவாதத்தை வச்சுக்கோங்க ஓட்டு போடுற அன்னைக்கு தெளிவாக சிந்தித்து செயல்பட்டு உங்களுக்கு சரியின் போடுறவங்களுக்கு இந்த விரலில் மைவக்கி அறந்து கொடுங்க மறந்து விடாதீர்கள் மறந்து விருந்து விடாதீர்கள் ஓட்டு போடுங்கள்